வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 31/8/2024, குரோதி வருடம் ஆவணி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இரவு 7:39 வரை பூசம், அதன் பிறகு ஆயில்யம். இன்றைய திதி நாள் முழுவதும் திரியோதசி திதி. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இரவு 10:09 வரை பூசம், பின்பு ஆயில்யம். இன்றைய திதி நாள் முழுவதும் திரையோதசி திதி. இன்றைய ராகு காலம் காலை 10 மணி முதல் 11:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 2:30 மணி முதல் 4 மணி வரை. நல்ல நேரம் காலை 11:30 மணி முதல் 12:30 மணி வரை. மாலை 6 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு அனுகூலமான ஓர் நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும். மிதுனராசி அன்பர்கள் பொறுமையாக செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். கடகராசி அன்பர்களுக்கு சாதனைகள் புரியக்கூடிய ஓர் நல்ல நாள். சிம்மராசி அன்பர்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய ஓர் நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு வீண் செலவு விரயங்கள் ஏற்படும். விருச்சகராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு ஓய்வு மிக மிக அவசியம். மகர ராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய புதிய சிந்தனைகள் உருவாகும். கும்பராசி அன்பர்கள் சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். மீனராசி அன்பர்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஓர் நல்ல நாள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதிலுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.